கர்த்தர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். விசேஷமாக இந்த நாளில் இந்த ஆண்டின் நிறைவு நன்றி நாற்பது நாள் உபவாச ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த வருடம் முழுவதுமாய் பத்திரமாய் நம்மை பாதுகாத்து நடத்தி வந்திருக்கிறார். எனவே தேவன் தாமே இதை நமக்கு நன்மையாய் செய்திருக்கிறபடினாலே அவருக்கு நன்றி சொல்லி நம்ம ஆமென் டிவி சேனல் நாற்பது நாற்பது நாள், அதாவது ஒரு மாதம் முழுவதுமாய் முப்பது நாள், அது இந்த நாட்களில் இருபத்தஞ்சாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரையிலும் புதிய கிறிஸ்துவின் பிறப்பு பாடல்கள் ஒலிபரப்பாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது வந்துட்டு வெப் டிவியாகவே இருந்து இருந்துச்சு நம்ம ஆமென் டிவி இல்லையா? இப்போது வந்துட்டு சேட்டலைட் டிவியாக மாறி எல்லா டிவிகளிலும் ஒலிபரப்பாக லோக்கல் சேனலில் வந்து கொடுக்கறதுக்காக ஒரு பெரும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். இதற்காக அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த லோக்கல் சேனலில் வரும்பொழுது நீங்கள் அந்த பகுதியில் இருக்கலானால் உங்களுடைய ஜபமும் உங்களுடைய சாட்சிகளையும் பகிர்ந்து கொள்ள இந்த நம்ம ஆமென் டிவி பெரும் வழியாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இது ஒரு பெரிய ப்ராசஸிங். ஒரு நார்மல் பர்சன் இதை பண்ண முடியாது. அதனால் நான் வந்து ரொம்ப நார்மலான ஒரு பர்சன்றதுனால இதை செய்கிறது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இதுக்கு பெரிய பேக்கப் வேணும், நமக்கு பெரிய சப்போர்ட்டர்ஸ் வேணும். அதனால தான் அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ண முடியும். தேவன் நடத்திட்டார், ஆண்டவரே நம்ம கொடுக்கிறார். அப்புறம் எதுக்கு நம்ம எல்லாத்தையும் யோசிக்குவானே? கர்த்தருக்கு என்ன சித்தமோ அதன்படி ஆண்டவர் நடத்தி கொண்டே போவார். ஸோ இந்த வருடத்தில் சில அற்புத அடையாளங்களை கர்த்தர் நமக்கு செஞ்சு தேவன் என்பதை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஏன் அவர் வந்து நமக்கு வந்து இதை உறுதிப்படுத்துறார் அப்படின்னா, ஒரு அற்புதம் நடக்கலைன்னா நம்ம நம்புறதில்லை பாருங்க. ஒரு அதிசயம் நடக்கலைன்னா நம்ம நம்புறதில்லை பாருங்க. ஆகினால தான் அவர் அற்புத அடையாளம் நம்ம வாழ்க்கையில செஞ்சுட்டே இருக்கிறார். அதாவது தோமா நான் ஐயா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் அவர் படுவார், ஏசப்பா மேலே ஒரு டவுட்டாகவே இருப்பார். ஏங்க எனவே அவர் வந்து இந்த இடத்துல நமக்கு தேவனுடைய அன்பு சொன்னதுனால we are everything persons தோமா ஐயாவுடைய சிந்தை நம்மக்கிட்டையும் இருக்கும். அதனால தான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தேவன் அதிக அற்புத அடையாளங்களை செஞ்சு கொண்டே இருப்பார். இந்த காரியத்தை நம்ம அறிகிறோம். அது மாத்திரமில்லை, இந்த லைவ் மூலமாக நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் தொடர்ந்து இந்த டிவி சேனலுக்காக ஜெபிங்க. இது வந்து இப்போ லோக்கல் டிவி சேனலாக மாறப்போகுது. வெறும் யூடியூப்லேயும் மற்ற முகநூல்களிலும் இப்போ இது வந்து கொண்டிருந்த இந்த சேனல் ஆப்புங்கிற சப்ஜெக்ட் இப்போ எல்லாம் ஆண்ட்ராய்டுக்கும் ஆப்பிள் சாஃப்ட்வேருக்கும் இப்போ போக போகுது. அது மாத்திரம் இல்லாமல் லோக்கல் சேனலாக மாறி எல்லா ஊழியர்களும் எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் இதில் பங்கேற்று தேவனை மகிமைப்படுத்த போகிறோம். அதுக்கான எல்லா ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்குது. அது மாத்திரம் இல்லை, இது எந்த ஒரு பெரிய ஒரு சாட்சிக்குரிய ஒரு திருச்ச சாட்சிக்குரிய ஒரு பெரிய மீடியாவாக இது மாறப்போகுது. ஆல்ரெடி போயிட்டுருக்கு. இருந்த போதிலும் இதை கொஞ்சம் அப்டேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு பல லட்சங்கள் மாதத்திற்கே தேவைப்படும். அப்படி ஒரு சூழ்நிலை வருது. இதுவரையிலும் நடத்தினவர் இனிமேலும் நடத்தி காத்துக்கொள்வார் என்ற விசுவாசத்தை தொடங்கி இருக்கிறோம். இதை மூலமாக ஒரு பெரிய பெரிய நல்ல ஞானவான்களை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இதற்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லை, நெட்டுக்கு மட்டுமே மாசமானா நமக்கு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவாக போகுது. ஏன்னா இப்போ லோக்கல் சேனல் வருது அப்படின்னா ஒரு சர்வர் தேவை. அந்த சர்வருக்கு வந்து நமக்கு பெருசாக ப்ராட்பேண்ட் வந்து பல்காக வாங்க வேண்டியது இருக்கும். அப்போது twenty seven thousand rupees the main line Jio factory actually இப்போ டாடா கன்சல்டன்சி, ஜியோ கன்சல்டன்சி இவங்க வந்துட்டு நமக்கு டேரிஃப் கொடுத்துருக்குறாங்க. நானூறு ஐநூறுரூபாய்க்கு நம்ம வந்து டாப்அப் பண்ணிகிட்டு இருந்தோம். இருபத்தி ஏழாயிரரூபா கொடுத்து நம்ம மாதம் மாதம் வந்து நெட் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போ தான் நம்ம தேவனுடைய வார்த்தை உலகம் பூரா பட்டி தொட்டி கிராமங்கள் முழுவதுமாக போக போகுது. அதுக்காக இது அப்டேட். இந்த வருஷத்தில் இவ்வளோ பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. எனவே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வெகு விரைவில் அநேக செட்டப் பாக்ஸில் நமக்கு வந்துட்டு டிவி மூலமாக, உங்கள் வீட்டு டிவி மூலமாக நீங்கள் ஒரு ஆமென் டிவியை பார்க்க முடியும். அதற்காக வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். திறமை உள்ள, எடிட்டிங் நாலேஜ் உள்ள, பாடக்கூடிய, இசை வாசிக்கக்கூடிய அல்லது இசை அமைக்கக்கூடிய திறமை உள்ள பிள்ளைகள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க, பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. நாங்கள் வந்து எங்களு எங்களுடைய ஏஜ் போயிட்டுருக்கு. அடுத்த சந்ததி வந்து இதை நடத்தணும். உங்களுக்கு திறந்த வாசலாக இருக்கிற ஆமென் டிவிக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் ஆண்டவரே உம்மை ஆண்டவரை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். விசேஷமாய் இந்த நாட்களில் பிறந்த நாள், திருமண நாள் காணுகிறதானே யாவரையும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. தாயின் கருவிலே உளவாய் வழிநடத்தி ஆசீர்வதித்தவர், ஆண்டவரே நீ தாங்கி நடத்தினவர், தேவைகளை சந்தித்தவர், எல்லா பலவீனத்தையும் எடுத்து போட்டவர் தேவன் தாமே ஆண்டவரே. உம்முடைய மகா பெரிய கிருபை பிள்ளைகளோடு காணப்பட உதவி செய்வீராக. உம்முடைய இரக்கம் ஆண்டவரே பெரிதாய் மாறட்டும். உம்முடைய தயவு ஆண்டவரே எங்களுக்கு அப்பா கிடைக்கட்டும். இப்போதும் ஒப்பு கொடுக்கிறோம். இதில் கலந்து கொண்டு இருக்கிற, பகிர்ந்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே, நேசமாய் இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. ஆமென் டிவி மூலமாக ஆண்டவரே ஒருமனப்படும்படியான ஒரு கிருபை தந்தீங்க, அதற்காக நன்றி அப்பா. விசேஷித்த கரம் கூட இருக்கட்டும். நாங்கள் செய்கிற ஊழிய பாதையை நீர் அறிந்திருக்கிறீர். ஐம்பத்தி மூணு கிராமங்கள் ஊழியமும் ஆண்டவரே மூன்று சபைகளும் விசேஷமாய் ஆண்டவரே எங்கள் நாங்கள் ஜபிக்க வேண்டும் என்று விரும்புகிற, ஆசைப்படுகிற, எதிர்பார்க்கிற ஆண்டவரே அப்பா காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அற்புதங்களை அடையாளங்களை செய்து விடுவித்து காத்து கொள்ளுவீராக. எல்லா தடைகள் நீங்கி போகட்டும். ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க சங்கீத புஸ்தகத்தை பதிமூன்றாம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் தாமே ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்கிறார். உம், நம்ம வாசிக்கலாம். நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ராகத் தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண் பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் ஏன் எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்? என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாது அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞர் சொல்லாதபடிக்கு, நான் தள்ளப்படுகிறதுனால் என் சத்துருக்கள் களி கூறாதபடிக்கு இப்படி செய்தருளும். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன். உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூர்ந்து களி கூறும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் அவரை பாடுவேன். ஆமென் சொல்லுவோமா? கர்த்தர் நன்மை செய்தபடினாலே அவரை பாடுவேன். இந்த ஒரு வார்த்தை தான் இன்றைக்கு நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் இந்த வருடத்திலே முழுவதுமாய் நமக்கு நன்மை செய்தபடினாலே அவருக்கு இன்றைக்கு சாட்சி கொடுப்பேன் என்று சொல்லி நம்ம சாட்சி கொடுத்துட்டு இருக்கோம். அவருக்காக நன்றி சொல்லுவேன் என்று சொல்லி நன்றி சொல்லுகிற பாடல்கள் எழுபத்தஞ்சு பாடல்களை எழுதும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆமென் சொல்வோம். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்?
அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்ற பாருங்க. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும், நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். தேவனுடைய வார்த்தை சொல்லுது, என் கண்களை தெளிவாக்க ஆண்டவரே, உம்முடைய வேத வார்த்தை எனக்கு ஆண்டவரே அவசியம். ஏன்னா அழுது வேதனை வரும்போது துக்கம், சஞ்சலம், தவிப்பு, கண்கள் எல்லாம் மறைக்கப்படும். உங்களுக்கு அது அனுபவம் இருக்கா என்னன்னு தெரியல. அழும்போது கண் வந்து இந்த தண்ணி வந்து மறைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒரு துக்கம் சூழ்நிலை அனுபவிக்கல. அதனால ஸ்தோத்திரம். அனுபவிச்ச பிள்ளைகளுக்கு தெரியும், அந்த கண்கள்ல கண்ணீர் வந்து தன்னுடைய எல்லாத்தையும் அது மறைக்கும், மங்கலாக்கி விட்டுரும் எல்லாத்தையும். அப்படி ஒரு பட்ட ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு படிக்கு தேவன் பகைஞரெல்லாம் அது அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞர்கள் சொல்லாதபடிக்கு, எனக்கு நான் மேற்கொண்டேன், நான் இவனை வீழ்த்திட்டேன், இவனை தாழ்த்திட்டேன், இவனை முறியடிச்சிட்டேன், இவன் வீழ்ந்துட்டான்னு சொல்லி பகைஞர்கள் சொல்லாதபடிக்கு நான் தள்ளப்படுகிறதுனால் என் சத்துருக்கள் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. இப்படி செய்யாதீங்க ஆண்டவரே, இப்படி ஆண்டவரே அப்பா, விசேஷமாய் ஆண்டவரே இந்த ஜபத்தை ஆண்டவரே விசேஷமாய் ஆண்டு ஜபித்த அந்த ஜபம் எங்களுக்காகவே இருக்குது தகப்பன். இந்த சங்கீத புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆண்டவரே, இவ்வாறு ஆண்டவரை நீர் கொடுத்திருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி. நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறு களி கூறும். கர்த்தாவே எனக்கு நன்மை செய்தபடினாலே அவரை பாடுவேன், உம்மை பாடுவேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் இவ்வளவாய் நேசத்தோடு சொல்லியிருக்கிற இந்த வார்த்தை, கர்த்தர் நமக்கு ஏதாகிலும் நன்மை செய்திருப்பாரே ஆனால், நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் அடையாளங்கள் ஏதாகிலும் செய்திருப்பாரே ஆனால், அதற்காக நீங்கள் குடும்பமாய் சேர்ந்து தினம்தோறும் ஒரு நிமிஷம் அவருக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய், ஜபங்களை ஏறெடுக்கிற பிள்ளைகளாய் நீங்க இருங்க. இருக்கிற இடத்துல நீங்க வந்து உங்க வீட்டுல ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நிமிஷமாகிலும் குடும்பமாய் சேர்ந்து ஜபித்து தேவனிடத்துல நன்மை பெற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, தேவனுடைய சமூகத்துல இன்றைக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன். தேவனுடைய கரம் நம் மேல் இருக்கிறது. அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி அவர் ஆசீர்வதிப்பார். எத்தனை வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருந்தாலும் அத்தனை வாக்குத்தத்தங்களையும் அவர் நிறைவேற்றி மகா திருப்தியாய் வைப்பார். அது வறட்சியான காலத்துல உன்னை திருப்தியாய் வைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி ஆண்டவர் இவ்வாறு நடத்தியிருக்கிறார். இதற்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கணும், நன்றி சொல்லணும். ஆகவே தேவனுடைய சமூகத்துல எப்பொழுதும் நிறைவான ஒரு நிறைவும் பூரண பந்தோடு கூட நம்ம வாழணும். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை தாயின் கருவிலே பத்திரமாய் பாதுகாத்து ஆனந்த உலகத்திலும் எங்களை பத்திரமாய் பாதுகாத்து எங்களுடைய எலும்புகளை நினமுள்ளதாய் மாற்றிருக்கிறீர். அதற்காக நன்றி. விசேஷமாய் ஆண்டவரே, நாங்கள் ஜபிப்போம் என்று ஆண்டவரை நம்பி ஆண்டவரே பெங்களூரிலிருந்து ஆண்டவரே பிரிஞ்சிருக்கிற ஒரு குடும்பம் எங்களுக்கு ஆண்டவரே ஃபோன் செய்து அந்த குடும்பத்திற்காக ஜெபிங்கள் என்று சொல்லி ஆண்டவரை சொன்னது நிமித்தமாய் நாங்கள் ஜபித்திருக்கிறோம். கர்த்தர் உம்மை நோக்கி நாங்கள் பார்த்திருக்கிறோம். உம்மிடத்திலே ஆண்டவரே எங்களுடைய விண்ணப்பத்தை வைத்திருக்கிறோம். அதற்கு ஒரு நல்ல பலன் பலன் தந்து ஆண்டவரே அந்த பிரிந்த குடும்பத்தை சேர்த்து வைத்து தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே அப்பா புஷ்பா அம்மாக்காக வருகிறோம். அந்த அம்மா ஆண்டவரே அப்பா விசேஷமாய் ஆண்டவரே எல்லாம் நல்ல ஊழியக்காரர்கள் எல்லாவரையும் தாங்கின ஒரு நல்ல ஒரு அருமையான அந்த தாயினுடைய ஆண்டவரே பலவீனத்தை நீங்க எடுத்து போடுங்க. கர்த்தர் ஆண்டவரே விசேஷமாய் அந்த அன்பு பிள்ளைக்கு ஆண்டவர் நல்ல சத்துவத்தையும் பலத்தையும் கொடுங்க. ஆவியானவர் வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக. அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க. ரெஜினா பிள்ளைக்காக வருகிறோம். அந்த வியாதி படுக்கையிலிருந்து மீண்டு ஆண்டவரே தகப்பனை மலேசியா தேசத்திலிருந்து தன் வீட்டுக்கு செல்ல நீர் உதவி செய்வீராக. இப்படி ஆண்டவரே நாங்கள் எல்லாம் ஒருமனப்பட்டவர்களாக சமூகத்திலே காத்திருக்கிறோம். அதற்காக நன்றி. தேவ ஆவியானவர் தாமே ஆண்டவரே அப்பா அது பவுலின் பிள்ளைக்காக வருகிறோம். அந்த இருதயத்திலே ஆண்டவரே இருக்கிற வேதனைகள், துன்பங்கள், ஆண்டவரை கஷ்டம், கண்ணீர் ஆண்டவரை எல்லாவற்றையும் துடைப்பீராக. கர்த்தர் ஆண்டவர் நம் மகளை குறித்து ஆண்டவர் சங்கீதம் பதிமூணு சொன்னது போல ஆண்டவரை பகைஞரெல்லாம் என்னை நெருக்கும் பொழுது என்று சொல்லி ஆண்டவர் அவர்கள் உம்மிடத்திலே உம்மை தேடி வாஞ்சிக்கிறார்கள் என்பதை அறிவீர். கர்த்தர் தாமே ஆண்டவரே அந்த மகளுடைய இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. ஆண்டவரே எல்லா சத்துருக்கும் விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவருக்கும் கர்த்தர் பலமாய் சுகமாய் இறங்கி நன்மை செய்யுங்க. தேவன் சகலத்தை நன்மையாய் தேவன் ஆண்டவரை சத்துருக்களை முறியடித்து தேவ ஆவியானவர் ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களை வெற்றி பெற செய்வீராக. எங்களுடைய ஆண்டவரை இருதயத்தில் சஞ்சலத்தை நீக்குவீராக. நாங்கள் பெருமூச்சு விட்டு ஆண்டவரை உமக்காக ஆண்டவரை நன்றி சொல்ல சாட்சி சொல்ல எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை இடைபடுவீராக. இப்பொழுதும் எங்களை முற்றிலும் ஆழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தடைகள் நீங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகிதம் வழிநடத்துதலும் கர்த்தருடைய வருகை மாத்திரம் இன்றைக்கு கலந்து கொண்ட யாவரோடும் பார்க்கிற யாவரோடும் ஆண்டவர் சபை மக்கள் சபை ஆண்டவர் ஊழியங்கள் ஆண்டவரே எங்கள் குடும்பங்கள் ஆண்டவரே பேர் பேராய் நீர் கூட இருந்து ஆசீர்வதிப்பீராக. ஆமேன். God bless you. God bless you. ஸ்தோத்திரம். மீண்டும் ஒரு விசை இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காணுகிற விழாக்கள் காணுகிற விழாக்களை வைத்திருக்கிற உங்கள் யாவரோடும் கூட கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுபோல தேவனுடைய காரியங்களை நீங்கள் வந்து தியானித்துக் கொண்டிருங்கள். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். ஜெபத்திலே பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.